ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது கமருதீன் வந்து நேற்று ரொம்ப டென்ஷன் ஆகி போய் நான் பார்வதி வேண்டாம், அரோரா வேண்டாம், நான் என் கேம் விளாட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இத்தனைக்கும் அவர் ஃப்ரெண்டு வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ண பிறகும் நான் வந்து இண்டிவிஜுவலாக ஆட போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கம்பி சுற்றிட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து என் ஃப்ரெண்டு அப்படி சொன்னான்னு சொல்லி சொன்னோடனே அவங்களும் வந்து ஷேர் பண்ணிடுறாங்க பார்வதியும். அப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, டேய் என்னடா அவங்க சூடு சொன்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பிக் பாஸே ஒரு சம்பவம் பண்ணிட்டார். சரி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீலாம் ஃபீல் பண்ணாத, உன் கேமை நீ விளையாடு சரியா, எனக்கு வந்து உன்னை பார்க்கும்போது ரொம்ப பொசிட்டிவாக இருக்கு நீ அரோரா கிட்ட பண்ணும்போது, எனக்கு அதனால தான் நான் சொல்கிறேன் உன்ட்ட அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதை புரிஞ்சிக்க முடியுது இப்போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாப்புல நம்ம கமருதீன். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அமித் கூட பார்வதி உட்காந்து ஒரு மாதிரி இருக்காங்கல்ல, அதை வந்து பார்த்துட்டு இவருக்கு வந்து பொசசிவ் ஆயிடுச்சு. யாருக்கு? நம்ம கமருதீனுக்கு. சரியா? அதனால் அவர் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரில. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து இனிமேல் நம்ம ஒழுங்காக இருப்போம் ஒவ்வொன்று சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பிக் பாஸ் வந்து கரெக்டாக வந்துட்டு, கமருதீன் ஏதோ பேசணும் நீங்களே என்கிட்ட, என்ன பேசுறீங்களா இல்லை எப்படி, ஓகே தானே உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவன் காண்டாயிட்டு ஐயையோ அப்படின்ற மாதிரி ஒரு ஜம்பு போயிட்டு இல்லை பிக் பாஸ் நான் வரேன்னு சொல்லிட்டு நம்ம கமருதீனும் வந்து பேசியிருக்காரு பிக் பாஸில். அவரும் வந்து நல்ல விஷயங்கள் கொடுத்துட்டு நீங்கள் ஃபன் செக்மெண்ட் வாங்க, நிறைய பண்ணுங்க, இண்டிவிஜுவலாக விளையாடுங்கன்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. ஆனாலும் இவங்க வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரியா? அதுக்கு முன்னாடி சில தகவல்கள் நம்ம வந்து இந்த அரோரா கமருதீன் மேட்டரில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து புரியும். அதுக்கடுத்து லாஸ்ட்டாக இவங்க ரெண்டு பேரும் எடுத்த ஒரு அதிர்ச்சி முடிவு என்ன அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து பேச போகிறோம். ஓகேங்களா? பார்வதி கிட்ட பேசிட்டு அரோரா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து போய் ஒரு கான்வர்சேஷன் டெவலப் பண்ணுறாரு. இந்த மாதிரி நான் பேசினேன், எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நம்ம அரோரா வந்து பார்த்தீங்கன்னா, சரி நீ பேசு, அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் என்கிட்ட நீ பேசாத, ஏன்னா அவள் உன்னை வந்து ஃப்ரெண்டை தாண்டி பண்ணுறான்றா, பட் எனக்கு வந்து உன் மேலே ஃப்ரெண்டு ஃபீலிங் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீ வெளியே அவகிட்ட போய் கல்யாணம் கூட நீ பண்ணிக்கோ, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோடனே அப்போ தான் வந்து நம்ம கமருதீன் சொல்கிறாப்புல, எனக்கு அமித் கூட அவ உட்காரும் போது கொஞ்சம் பொசசிவ் ஆயிடுச்சு அப்படின்னோடனே அவளுக்கு இன்னும் ஏறிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் தானே பார்க்குறா, அப்புறம் எதுக்கு இது பொசசிவ் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரோராக்கு தெரிய மாட்டேங்குது. அரோரா என்ன சொல்கிறா, சிம்பிளாக மூஞ்சி கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு, எனக்கு நீ டார்ச்சரே பண்ண வேணாம்ப்பா, நீ அவ கூடயே போய் பேசு, எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு ஃப்ரெண்டு தான், அவ்வளோதான் சரியா அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிட்டாங்க. சரியா, நீ வேணால் கல்யாணம் பண்ணால் வெளியே போய் பண்ணிக்கோ, எனக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அரோராவா பார்வதியா அப்படின்ற மாதிரி இன்னமும் வந்து அவனுக்கு ஒரு கன்ஃபியூஷன். ஏன்னா இவளும் வந்து அவாய்ட் பண்ணுறா அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, அங்கே பேசினா இவர்கிட்ட பேச முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. உடனே கமருதீன் என்ன முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா, நமக்கு பார்வதி போதும், அரோரா வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு இப்போதைக்கு பண்ணியிருக்காரு. அது மேபி எப்போனாலும் மாறலாம். ஆனால் எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இவ்வளோ தூரம் சொல்லியும் இண்டிவிஜுவலாக கேம் ஆட சொல்லியும் இவங்க ஏன் அப்படி ஆட மாட்டாங்க அப்படிங்கிறப்ப தான் ஓப்பன் அப் ஆகி நைட் ஒரு கான்வர்சேஷன் போகுது. ஓகேவா? அதுதான் அந்த இறுதி கட்ட கான்வர்சேஷன். ஓகே, ஸோ அரோராட்டா இவர் வந்து கிளாரிட்டி கொடுத்துட்டாரு, எனக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குது, நாங்கள் எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குன்ட்டு. ஸோ அரோரா வந்து நான் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான் வந்து வெளியே போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ பார்வதியும் கமருதீனும் உள்ளே போய் சேர ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அரோரா விட்டுட்டு அவங்களுக்கான அந்த பயணம் அது எப்படி இருந்தது, நைட்டு ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் டிஸ்கஷன் போச்சு. சரியா? அதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல, மொதல் வந்து அங்கே போயிட்டு பார்வதி கிட்ட அவர் ஃபீலிங்ஸ் உட்கார காட்டிட்டு நான் மிஸ் பண்ணுறேன்ட்டு காட்டிட்டு, திருப்பி அரோராட்ட போய் நான் அவளை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அரோராவை வந்து கொஞ்சம் கட் ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் வந்து பார்வதி கிட்ட முழுசாக போயிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் வந்து நமக்கும் வந்து கண்டிப்பாக ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது தான். இது ஒரு நிகழ்வு நடந்தது. அது மட்டும் இல்லாமல் சபரியும் கனியும், அதாவது விக்ரம் கனி சபரியை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. சபரி கனி இல்லை, விக்ரம் கனி. விக்ரம் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தப்போ அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, சபரி கிரெடிட் எடுத்துக்கிறாரு. இப்போ ஒரு விஷயம் வந்து நான் இன்னைக்கு பண்ணேன், கொஞ்சம் ஃபன் பண்ணி ஃபன் பண்ணி மொக்க வாங்கிட்டு இருந்தேன்ல அந்த டாஸ்கில், அப்போ நான் பண்ண மாதிரி நீ பண்ணுற அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அது எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, ஏன் அவர் அப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, திவ்யா கூட எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது. அவங்க என்னதான் பண்ணி என்கிட்ட எஃபர்ட் போட்டாலும் நானும் போய் பேச ட்ரை பண்ணாலும் எனக்கும் அவங்களுக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாப்புல, இது பார்க்க முடியுது. அடுத்து திவ்யா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி பிக் பாஸ் கிட்ட அவங்க போனது மட்டும் தான் காட்டினாங்க. நேற்று பிக் பாஸ்ல எவ்வளோ பேர் போனாங்க தெரியுமா? கமருதீன் போனார், சாண்ட்ரா போனாங்க, பட் யாருமே காட்டல, திவ்யா மட்டும் காட்டினாங்க. ஸோ திவ்யா உள்ள போய் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயிலில் வந்து விதிமீறல் பண்ணாங்களே, போவா மடம் முடிச்சாங்களே சாண்ட்ரா, அவங்கள உட்காந்து பெரிய பிரச்சனை ஆச்சுல்ல, அது இனிமேல் நான் பண்ண மாட்டேன், இனிமேல் உங்களை தலைக்குடி இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு சாரி கேட்டு விட்டாங்க. எங்களை மன்னிச்சிருங்க, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு, நான் உங்களை நம்புறேன் அப்படின்னு சொல்லி திவ்யாவை சொல்லியிருக்காரு பிக் பாஸ். ஸோ இந்த நிகழ்வு மட்டும்தான் நடந்தது. அது போக நம்ம அமித் கிட்ட நம்ம இவ அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதாவது ஓப்பனாக எனக்கு வந்து அவங்க மேலே ஃபீலிங்ஸ் இல்லை, பட் பார்வதிக்கு அவங்களுக்கும் ஒரு ஃபீலிங் இருக்குது, அவங்க ஒரு நேச்சர். பட் இப்போ என்கிட்ட பேசும்போது நாளைக்கு கம்ருதீனும் வந்து என்கிட்ட பேசுனதை எடுத்துகிட்டு போய் அவகிட்ட வேற மாதிரி சொல்லி அது வேற மாதிரி பூதாகரம் ஆயிடுச்சு அப்படின்னா அது எனக்கு பிடிக்காது. எனக்கு இவங்களுக்குள்ள நான் திருப்பி போய் சண்டை போடணும் இல்லை வந்து சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் கிடையாது. அதனால் நான் வந்து அந்த முடிவு எடுத்துட்டேன். ஆமாம், கரெக்டு தான் வந்து சொல்கிறார். நேச்சர் வே ஆஃப் ஸ்பீக்கிங் வந்து இருக்க தான் செய்யணும். பட் நீங்கள் அவங்க எல்லாம் சேர்ந்து பேசும்போது உங்களுக்கான அந்த மனக்கசப்பு வரலாம். ஸோ அதனால நீ எடுத்த முடிவு கரெக்டு தான்.
அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்கும் அது ஃப்ரெண்டாக அவங்கள இழக்க முடியல. கமருதீன் வந்து பிடிச்சிருக்கு, பட் ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி அரோரா சொல்கிறா. அதை எப்படி மூவ் பண்ணுறாங்கிறத பார்ப்போம். சரியா? இதோட முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து தான் மெயினான கான்வர்சேஷன் நம்ம பேச நினச்சது. ஓகே, அதாவது பார்வதி கமருதீனுடைய நைட் டாக்ஸ். அவங்க யாரை பற்றி பேசுகிறாங்கன்னா திவ்யா பற்றி பேசுகிறாங்க, சாண்ட்ரா பற்றி பேசுகிறாங்க, பிரஜனை பற்றி பேசுகிறாங்க. திவ்யாக்கெல்லாம் கேமே ஆட தெரில அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்ல, நானும் தான் மொதல் ஓவராக பேசிகிட்டு இருந்தா, நான் வந்து கொஞ்சம் கீழே இறங்கினோடனே என்கிட்ட வந்து மச்சான் சொல்லி கையை போட்டேன், அவள் க்ளீனாக இருக்கா. இன்றைக்கி பார்த்தியா நான் ஒயில்டு கார்டு கிட்ட போவே இல்லை, நான் ஒரு கேம் ஆடிட்டு இருக்கேன். இங்கே நீ நல்லா புரிஞ்சுக்கணும் கமருதீன், நம்ம இண்டிவிஜுவலாக தான் கேம் ஆட வந்திருக்கோம், நம்ம குரூப் கேம் ஆட வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் பேசினாலும் நானும் ஆட போகிறது இண்டிவிஜுவல் தான், நீ ஆட போகிறது இண்டிவிஜுவல் தான், அதனால் நீ பண்ணிக்கோங்க. கமருதீன் நிறைய விஷயம் சொன்னார். அதாவது சாண்ட்ரா, பிரஜின் அண்ட் திவ்யா இந்த வாரத்தை அவங்களை காப்பாற்றணும் நம்ம, ஏன்னா அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க. சாண்ட்ராக்கெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அவங்க பரதநாட்டியம் ஆட சொன்னேன், அவங்க நாளைக்கு ஆடுறேன்னு சொல்லி நான் புஷ் பண்ண போகிறேன். பிரஜனை நான் சொல்லி வச்சிருக்கேன் சில விஷயங்கள், அவர் அதை கேட்குறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. சரிங்களா? அது என்ன முடிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இண்டிவிஜுவலாக நம்ம ஆட போகிறோம். ஓகே, யாரோட இன்ஃப்ளூயன்ஸும் கிடையாது, எங்கேயும் குரூப் போடுறது கிடையாது. நானும் ஒயில்டு கார்டில் வெளியே வந்துட்டேன், நீயும் ஏதாவது குரூப்பாக இருந்தால் வெளியே வந்துரு. சரியா? இதுவே எல்லாருக்கிட்டையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணு. இப்போ நீங்களும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒயில்டு கார்டு கூட உட்காரல, சபரி கூட போய் எஃபர்ட் போட்டேன், விக்ரம் கூட எஃபர்ட் போட்டேன். விக்ரம் வந்து போய் பேசலை எனக்கு மொதல் ஒரு நாள். இன்றைக்கி வந்து மாமா மச்சான் பேச ஆரம்பிச்சிட்டான். So it's like kind of exploring அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து கேமுக்கு ஒரு நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து பிடிச்சிட்டா, இண்டிவிஜுவலாக விளையாட போகிறேன், எல்லாருக்கிட்டையும் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த கேம். இது பார்வதி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பிடிச்சி அவங்க அதற்கான ப்ராசஸில் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கரெக்டாக கமருதீனும் வந்து அவங்க பேசின அந்த கிளாரிட்டியாக இருக்கட்டும், ஒயில்டு கார்டை பற்றி பேசினது, உள்ளே இருக்கிறவங்க பற்றி பேசினது, அதே மாதிரி அரோரா பற்றி நீ போய் அரோரா கிட்ட கன்வின்ஸ் பண்ணு, நான் பேசுறதுக்கு ரெடி, நான் அடுத்து ஒரு டாக் போகிறேன் அவகிட்ட. ஆனால் நீ முதல்ல சொல்லணும், பார்வதி இப்படி இருக்கா, இந்த ஃபீலிங்ஸ் இருக்கா, இந்த மாதிரி பேசுவா, நீ கொஞ்சம் அந்த மாதிரி சில பவுண்டரிஸ் வச்சுக்கிட்டேன்னா நானும் வந்து ரெடி அப்படின்ற மாதிரி நீ சொல்லிப்பார். அதுக்கடுத்து அவள் ஓகேன்னா நான் போய் அடுத்து பேசுகிறேன், அதுவும் சால்வ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பார்வதி ரொம்ப தெளிவாக அவங்களுடைய காயை நகர்த்துகிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுதான் வந்து நைட் வந்து அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது சக்சீட் ஆவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.